ஹலோ, இது வந்து நம்ம யூடியூப்பில் வந்து நானாக வந்து பேசி டைரெக்டாக பேசி போடுற ஃபர்ஸ்ட் வீடியோ. ஸோ நிறைய தப்பு இருந்தாலும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்ன ஏன் வந்து நீ யூடியூப்பில் வந்து வீடியோவே போடலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரெகுலராக வந்து கமெண்ட்ஸு, சாரி கமெண்ட்ஸ் இல்லை, வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜஸ் வந்து எனக்கு வந்து இன்னுமே நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதை வந்து நான் வந்து ஓகே குவிட் பண்ணிடலாம், யூடியூப் வேண்டாம் அப்படின்னு நான் இருக்கும் போதே எனக்கு வந்து அந்த டெக்ஸ்டஸ் வந்து அந்த டெக்ஸ்ட்லாம் பா நிறைய வந்து ரோல் ஆகுது. சாரி, அந்த மெசேஜஸ் எல்லாம் நம்ம பார்க்கும்போது சரி நம்ம பண்ணுனா என்ன திரும்ப அந்த மாதிரியான மைண்ட் செட்டும் வருது. ஸோ ஓகே இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் ரெகுலராக வந்து வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். நான் வந்து ஸ்டார்டிங்கில் போட்ட வீடியோஸ்லாம் இப்போ நான் திரும்பி பார்க்கும்போதே எனக்கே ஐயோ இவ்வளோ மொக்கையாக க்ரிஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையுமே வந்து ரெகுலராக பார்த்துருக்க ஆடியன்ஸ் இருக்காங்க. அண்ட் அதை பார்த்துட்டு நீ ஏன் இன்னும் நீங்கள் வந்து ஏன் வீடியோஸ் ஏன் போடலை, போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ உண்மைக்குமே ஆச்சரியம், எதுக்கு வந்து நீ வீடியோ போடல அப்படிங்கிற கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா டைம் இல்லை, இவ்வளோதான், சிம்பிள், வேறு எதுவுமே இல்லை. ஸோ இப்போ வந்து பாப்பா வந்து ஸ்கூலுக்கு நம்ம வந்து அனுப்பியாச்சு. அதனால் வந்து அந்த டைமில் வந்து நம்ம வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு நினச்சிட்டு தான் நான் இந்த வீடியோ வந்து பேசி போடுறேன். ஃபர்ஸ்ட் எனக்கு என்னோடய ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கு சப்போர்ட் கொடுத்த மாதிரி இன்னும் வந்து எனக்கு எதுக்கும் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. அப்புறம் வந்து brownie வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்களா இல்லை அது குவிட் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டும் எனக்கு வந்து மெசேஜஸ் வருது. நான் அதை வந்து ரொம்ப ஆர்வமாக எடுத்து பண்ணுறேன்னு சொல்ல முடியாது, குவிட் பண்ணிட்டேன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் பல்க் ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா நான் இதை வந்து பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கேன். வந்து நம்ம வந்து ஆக்டிவாக இல்லாததுனால யூடியூப்லையும் சரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி ஆக்டிவாக இல்லாததுனால ரெகுலர் ஆர்டர்ஸ் வந்து இல்லை. நம்மகிட்ட ஆல்ரெடி வாங்கின கஸ்டமர்ஸ் தான் வந்து நம்ம டேஸ்ட் பிடிச்சி நம்மகிட்ட அப்பப்போ நம்மகிட்ட வந்து ஆர்டர் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து போயிட்டு இருக்கிறதுனால ரொம்ப நிறைய வந்து அந்த பிஸ்னஸை வந்து கையில் எடுத்து நான் வந்து பண்ணலை. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பல்காக வேணும், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு ஒன் கேஜி டூ கேஜி சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம். மற்றபடி வேறு எதுவும் இந்த வீடியோவில் இல்லை. ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட்டு ட்ரை, லைக் பேசி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்காக எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக பார்க்குறதுக்காக தான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோலலாம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான வீடியோஸ் வந்து நான் வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கிறேன். என்னென்னா எடுத்து வைக்கல, எடுக்க போகிறேன், என் நினச்சி வச்சுருக்கிறேன். என்னென்னா Weight loss. So என்னோடய ஸ்டார்டிங்கில் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்த்த அந்த என்னோடய ஃபேஸாக இருக்கட்டும் சரி, இப்போ நீங்கள் பார்க்குறத கூட என்னோட அந்த வெயிட்டில் வந்து உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸும் சரி, எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ண அப்படின்னு சொல்லி என்கிட்ட அடிக்கடி கேட்பாங்க. எல்லாட்டையும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி தான் பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆனால் இதை வந்து ஒரு பெரிய வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நிறைய பேர் வந்து ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க, வெயிட்டாக வெயிட் கெயின் ஆகிட்டோமே குழந்தை பிறந்ததுக்கப்புறம், அதுக்கப்புறம் நார்மலாகவே சொல்கிற வெயிட் கெயினாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம்ல. ஸோ வந்து எப்படி ஓரளவு ஈஸியாக எல்லாரா எல்லாராலையும் பண்ணக்கூடிய விஷயங்கள் வச்சு நம்ம வந்து எப்படி வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் கேஜிஸ் கிட்ட வந்து வெயிட் லாஸ் பண்ணேன் டூ மந்த்ஸ் கிட்ட டூ மந்த்ஸ்க்குள்ளே. ஸோ ஈஸியாக பண்ணலாம். ஸோ அந்த வீடியோ வந்து கொஞ்சம் எலாப்ரேட்டாக வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஓகே, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு என்னது, கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். Thank you, bye.